கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உதவியால் புனிதமிகு ரமலான் மாதத்தின் இரண்டாவது பத்தின் இறுதி பகுதியிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக ரமதான் அல்லாஹ்வினால் நமக்கு தரப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமதானை அடைய வேண்டும் என்று சலஃபு சாலிஹீன்கள் ரமலான் வருவதற்கு 6-7 மாதங்களுக்கு முதலிருந்தே ஆசைப்படுவார்கள், பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட இந்த மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் உண்மையிலே நாம் எல்லோரும் பாக்கியசாலிகள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டியவர்கள் என்பதை முதலிலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரமலானை அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு பாக்கியமாக, வரப்பிரசாதமாக அல்லாஹு தஆலா தந்திருப்பது என்பது நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கும், நம்முடைய தக்குவாவை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாகும். இரண்டு பகுதிகளை அல்லாஹுடைய உதவியால் நல்ல முறையிலே கழித்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இறுதி பகுதிக்குள் காலடி எடுத்து வைப்பதற்கு நாம் எல்லோரும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலானுடைய இறுதி பகுதி என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு பரபரப்பாக வரவேற்ற ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இறுதி பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆவலோடும் ஆர்வத்தோடும் எதிர்கொள்வார்கள். அதை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும்போது, இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிர், இறுதிப்பத்து வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷத்த மிஸரஹு, தன்னுடைய கீழாடையை இறுக கட்டிக்கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, அவர்களுடைய இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தினரையும் எழுப்பி விடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரபரப்பாக வரவேற்ற, பரபரப்பாக பயன்படுத்திய ஒரு பகுதிதான் ரமலானுடைய இறுதி பத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மாலா எஜ்தஹிது ஃபி கைரிஹி, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இறுதி பத்திலே அவர்கள் முயற்சி செய்வது ஏனைய எந்த காலங்களிலும் செய்யாத அளவுக்கு இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த இறுதிப்பத்தை அந்த அளவு தூரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த இறுதி பத்தின் ஒற்றைப்பட்ட நாட்களிலே இருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கதிரை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். லைலத்துல் கதிர் என்பது அது பற்றி தனியாக ஒரு சூறாவையே அல்லாஹு தஆலா இறக்கியிருக்கிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தனியாக சூரத்துல் கதிர் என்கிற பெயரிலே அல்லாஹு தஆலா இந்த இரவை சிலாகித்து சிறப்பித்து அதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்களை சொல்வதற்காக அல் குர்ஆனிலே ஒரு சூறாவையே இறக்கியிருக்கிறார். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று இந்த சூறாவிலே லைலத்துல் கத்ருடைய மகத்துவத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த லைலத்துல் கத்ரிலே ஒரு மனிதன் அமல் செய்தால் அவன் 83 வருடங்கள் அமல் செய்த பாக்கியத்தை பெறுகிறான் என்று இந்த சூரா நமக்கு சொல்கிறது. 1000 வருடங்கள் என்பது 83, 1000 மாதங்கள் என்பது 83 வருடங்களாகும். உண்மையிலேயே நாம் 83 வருடங்கள் இந்த உலகத்தில் அமல் செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்விக்குரிய விஷயமாகும். பொதுவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அமாரு உம்மதி மா பைன சித்தீன வ சபீன், என்னுடைய சமுதாயத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது என்று சொல்கிறார்கள். என்னுடைய சமுதாயத்தின் வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது. அப்ப மேக்சிமம் 65-70 வருடங்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் இங்கே அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் ஒரு இரவில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் 83 வருடங்கள் அமல் செய்ததற்கு நிகராக அமைய போகிறது என்று சொன்னால் உண்மையிலே அதனுடைய தாத்பரியத்தை புரிந்து கொண்டதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவை அடைந்து கொள்ளும் நோக்கத்தோடு இறுதி பத்தை மிகவும் பயனுள்ளதாக கழித்திருக்கிறார்கள். குறிப்பாக இறுதி பத்திலே அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். மஸ்ஜிதுக்கு சென்று மஸ்ஜிதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூரணமாக அந்த இறுதி பத்து பகல் இரவு எல்லாமே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். மக்களோடு தேவையில்லாத பேச்சுக்களில் ஈடுபட மாட்டார்கள். பள்ளிவாசலுக்குள் ஒரு தனக்கென்று தனியான ஒரு கூடாரத்தை அடித்துக்கொண்டு அந்த கூடாரத்திற்குள் இருந்து தனிமையிலே இபாதத் செய்வதை ஒரு வழக்கமாகவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்திலே செய்து வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களின் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இரவு வேளைகளிலே அந்த இறுதி பத்தின் இரவு வேளைகளை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள் என்று வருகிறது. இரவு வேளைகளை உயிர்ப்பிப்பார்கள் என்று சொன்னால் இரவு வேளைகளில் அவர்கள் தூங்குவதில்லை.
இரவு வேளைகளில் தொழுகையிலே ஈடுபடுவது, அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவது, திக்ர் செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது போன்ற அமல்களிலே அந்த இரவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த இறுதி பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ரை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்லி, குறிப்பாக தஹர்ரவ் லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிர், ரமலானுடைய இறுதி பத்தின் ஒற்றைப்பட்ட நாட்களிலே அந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே 21, 23, 25, 27, 29 ஆகிய ஏதாவது ஒரு ஒற்றைப்பட்ட இரவிலே அந்த லைலத்துல் கத்ர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக இந்த இரவுதான் என்று யாராலும் அதை நிர்ணயிக்க முடியாத அளவு அல்லாஹு தஆலா அதை மறைமுகமாக நமக்கு ஆக்கியிருக்கிறான். சில ஹதீஸ்களை பார்க்கிற போது அந்த ஹதீஸ்களில் பெரும்பாலும் 27இல் அந்த இரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாமே தவிர 27 தான் என்று புரிந்து கொள்ள முடியாது. எனவே கூடுதலாக நாம் வரக்கூடிய இந்த இறுதி பத்தின் ஒற்றைப்பட்ட இரவுகளை நல்ல முறையிலே கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக ஒற்றைப்பட்ட இரவுகளை இபாதத்திற்காக வேண்டி என்று ஆக்கவில்லை என்பதையும் நாம் இங்கே குறிப்பிட வேண்டும். இறுதி பத்தை அல்லாஹுடைய தூதர் பயன்படுத்தினார்கள். முழுக்க முழுக்க அந்த இறுதிப்பத்தின் இரவுகளை உயிர்ப்பித்தார்கள். அவர்களுடைய குடும்பத்தினரையும் அவர்கள் அதற்காக வேண்டி எழுப்பிவிட்டார்கள். ஆனால் லைலத்துல் கத்ரை எதிர்பார்க்கும் போது ஒற்றைப்பட்ட இரவிலே எதிர்பாருங்கள் என்று சொன்னார்கள். எனவே சிலர் ஹதீஸை புரிந்து ஒற்றைப்பட்ட இரவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், இரட்டை இரவுகளை அவர்கள் கண்டுகொள்ளாமல் போகிற நிலையை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதரை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் போது அவர்கள் இறுதி பத்தின் ஒவ்வொரு இரவிலும் அஹ்யா லைலஹு, ஒவ்வொரு இரவையுமே உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே நாமும் நபி வழியை பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த அமைப்பில் இறுதி பத்தின் ஒவ்வொரு இரவையும் உயிர்ப்பிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முடியுமானவர்கள் இர்த்திகாஃப் இருக்க சந்தர்ப்பம் கிடைக்குமாக இருந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக மக்காவிலே மஸ்ஜிதுல் ஹராமிலே மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த வருடம் ஏத்திகாஃப் இருப்பதற்கான அனுமதி தரப்பட்டிருக்கிறது. இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ஏத்திகாஃப் இருப்பதற்கு சவுதி அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். எனவே யாரெல்லாம் வெளிநாடுகளிலே இருந்து ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய வாய்ப்பை மஸ்ஜிதுல் ஹராமிலே பெறுகிறீர்களோ அப்படியானவர்கள் நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல மஸ்ஜிது நபவியில் ஏத்திகாஃப் இருக்க முடியும் என்றால் அதுவும் மிகப்பெரிய பாக்கியமாகும். ஏத்திகாஃப் என்பது பள்ளிவாசல்களில் தான் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா போன்ற பள்ளிகளில் இருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அடுத்த நிலையில் ஜும்ஆ மஸ்ஜிதுகள், வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை இடம்பெறக்கூடிய மஸ்ஜிதுகளில் ஏத்திகாஃப் இருப்பது மிகவும் ஏற்றமானதாகும். அவ்வாறு ஜும்மா மஸ்ஜிதுகள் தூரமாக இருந்து ஒருவர் ஜும்மா நடைபெறாத மஸ்ஜிதிலே ஏத்திகாஃப் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவியால் அவருடைய ஏத்திகாஃபை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். அதே நேரத்தில் பெண்கள் வீடுகளிலே ஏத்திகாஃப் இருப்பார்கள். அவ்வாறு வீடுகளிலே பெண்கள் ஏத்திகாஃப் இருப்பதற்கு மார்க்கத்திலே எந்த விதமான வழிகாட்டலும் கிடையாது என்பதை சகோதரிகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் வீடுகளிலே ஏத்திகாஃப் இருப்பதற்கான அனுமதியோ அல்லது வழிகாட்டலோ மார்க்கத்திலே கிடையாது. எனவே வீட்டிலே ஒருவர் தொழுத முசல்லாவிலே இருப்பது என்பது ஒரு அவருடைய பாவங்கள் தொழுதுவிட்டு அப்படியே இருந்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய வழியாக அது அமையலாமே தவிர அது இஅ்திகாஃபாக அமையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஅ்திகாஃப் இருப்பது என்பது மஸ்ஜிதில் இடம்பெற வேண்டிய ஒரு இபாதத்தாகும். ஒருவர் இந்த இறுதி பகுதியிலே இஅ்திகாஃப் இருப்பதற்கான வாய்ப்பை பெறுவாராக இருந்தால் அவர் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல இந்த இறுதி பத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரை நாங்கள் அடைந்தால் ஏதாவது நாங்கள் ஓதுவதற்கு இருக்கிறதா, என்ன ஓத வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். எல்லோருக்கும் அது பெரும்பாலும் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு துஆ தான். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. சில அறிவிப்புகளிலே அல்லாஹும்ம இன்னக அஃபூன் கரீமுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்று வருகிறது. அல்லாஹும்ம இன்னக அஃபு, யா அல்லாஹ் நீ அஃபு, துஹிப்புல் அஃப்வ நீ அஃபுவை விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னி எனவே எனக்கு நீ அஃபுவை வழங்குவாயாக. அஃபு என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மன்னித்து அழித்து விடுபவன் என்பது அர்த்தமாகும்.
அல்லாஹு தஆலா பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த பாவங்களை நம்முடைய ரெக்கார்டுகளிலிருந்து அழித்து விடுகிறான் என்கிற கருத்தை அஃபு என்கிற அல்லாஹுடைய பெயர் சொல்லுகிறது. இந்த பெயரை சொல்லி அல்லாஹுடைய தூதர் துஆ கேட்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்ல, மன்னித்து அதை அழித்து விடக்கூடியவனாக இருக்கிறாய். எனவே அதுபோல பாவத்தை அழித்து மன்னிப்பதை நீ விரும்பக்கூடியவனாகவும் இருக்கிறாய். ஃபஅஃபு அன்னி, எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்து என்னுடைய ரெக்கார்டில் இருந்து அதை அழித்து விடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். எனவே இறுதி பத்திற்குள் இரவு வேளைகளிலே இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுஜூதுகளிலே இந்த துஆவை ஓதலாம். அத்தஹியாத்தின் இறுதியிலே இந்த துஆவை ஓதலாம். பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே உள்ள நேரத்திலே ஓதலாம். சுன்னத்தான தொழுகைகளிலும் ஃபர்தான தொழுகைகளிலும் ஓதலாம். தொழுகை அல்லாத சந்தர்ப்பங்களிலும் இந்த துஆவை நாம் ஓதலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறுதி பத்து என்பது உண்மையிலேயே மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். எதற்கு முக்கியம் என்று கேட்டால், முழுக்க நம்மை இபாதத்திலே அர்ப்பணிப்பதற்கான ஒரு பகுதியாகும். வீட்டிலே இருக்கிற பெண்களும் இந்த இறுதி பத்தை அல் குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, துஆ செய்வது, அதுபோன்று சுன்னத்தான தொழுகைகளை தொழுவது, நஃபிலான தொழுகைகளை தொழுவது, இரவு நேரங்களிலே நீண்ட நேரம் வணக்கத்திலே ஈடுபடுவது போன்றவற்றிலே ஈடுபட வேண்டும். இதை விடுத்து அந்த பகுதியை யார் வீணாக கழிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் நஷ்டவாளிகளாகவே இருப்பார்கள். குறிப்பாக நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரையில் பெருநாளைக்கு தயாராகக்கூடிய பகுதியாக, அதிலும் குறிப்பாக கடை தெருக்களுக்கு சென்று உடுப்புகளையும் துணிமணிகளையும் வாங்குவதற்குரிய ஒரு காலப்பகுதியாக இந்த இறுதி பகுதியை நம்முடைய சமுதாயம் மாற்றி இருப்பது என்பது உண்மையிலே எல்லோரும் வேதனைப்பட வேண்டிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான மக்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நம்மை போன்றவர்கள் இவ்வாறான விஷயங்களில் பேணுதலாக இருந்து கொள்ள வேண்டும். பெருநாளைக்கு தேவையான துணிமணிகளை முன்கூட்டியே இப்போது இருக்கிற இந்த இடைவெளிக்குள்ளதை வாங்கி வைத்துவிட்டு இறுதி பத்தை முழுக்க இபாதத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும். இந்த காலப்பகுதியில் உறவினர்களை பார்ப்பதற்காக அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அங்கே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பது, அதுபோன்று டிவிகளிலே நேரத்தை கழிப்பது, ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியாக்களிலே நேரங்களை செலவிடுவது என்பதும் வீணானதாக ஆகிவிடும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இந்த இறுதி பகுதிக்குள் நுழைவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். இறுதி பகுதிக்குள் நுழைகிற போது அதை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரபரப்பாக ஆக்கி கொண்டு நுழைந்தார்களோ, அந்த இறுதி பத்திலே அவர்கள் எப்படி இபாதத்துக்களிலே தன்னை பரபரப்பாக ஈடுபடுத்தி கொண்டார்களோ, தன்னுடைய குடும்பத்தினரையும் அந்த இபாதத்திற்காக எவ்வாறு தூண்டினார்களோ, அதுபோன்று நாமும் இந்த இறுதி பகுதியை பயன்படுத்துவதற்கு நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலப்பகுதியில் நாம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்க வேண்டும் என்ற அந்த ஆசையோடு செயற்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யாரொருவர் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குகிறாரோ, இரவு தொழுகையிலே ஈடுபடுகிறாரோ, அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்த பாக்கியத்தையும் நாம் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் நாம் மனதிலே கொண்டு இறுதிப்பத்தை எதிர்கொள்வதற்கு நாம் முன்வருவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.